இப்போது இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது நான்காவது, இயற்கை வளங்களை தேவைக்கு அதிகமாக சுரண்டியதால். யார் காணாம போனது? அனசாசி என்கின்ற சமுதாயம். ஏறக்குறைய 1000 வருடங்களுக்கு முன்னால் அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு இனம், செவ்விந்தியர்கள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள் இல்லையா? ரெட் இண்டியன்ஸ். முடி நீட்டமாக இருக்கும், சிறகுகள் எல்லாம் தலையில் வச்சுருப்பாங்க, குதிரையில் வருவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க சினிமா படத்தில். ஸோ அவர்களை பற்றி நான் பேசி கொண்டிருக்கிறேன். அவர்கள் அழகாக வாழ்ந்தார்கள். ஏறக்குறைய 500 வருடங்கள் அருமையான கோயில்களை கட்டினார்கள், சிவிலைசேஷன் கோட்டைகளை கட்டினார்கள், வானசாஸ்திரம், விண்வெளியை ஆராய்ச்சி செய்யக்கூடிய கூடங்களை அவர்கள் கட்டினார்கள். ஃபுட்டு எல்லாம் நிறையா ஸ்டோர் பண்ணக்கூடிய கிடங்குகளையும் அவர்கள் கட்டினார்கள். நீங்கள் இன்றைக்கு போய் பார்த்தீங்கன்னா சாக்கோ கேனியன் என்று சொல்வார்கள். அவங்கள் வாழ்விடம் அமெரிக்கா, வட அமெரிக்காவில் தென் பகுதியில் இருக்கிறது. Nevada, Arizona, Utah, New Mexico இப்பேற்பட்ட மாகாணங்களில் அவர்கள் குடியிருந்தார்கள். ஸோ இன்றைக்கு அவங்க யாருமே கிடையாது. ஏன் தொலைந்து போனாங்க? ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற பொழுது அவர்களை சுற்றி இருந்த இயற்கை வளங்களை தேவைக்கு அதிகமாக சுரண்டி இருக்கிறார்கள். எஸ், காடுகளில் வாழ்ந்த விலங்குகளை அதிகமாக வேட்டையாடி விட்டார்கள். ஏரிகளில் இருந்த மீன்களை அதிகமாக பிடித்து விட்டார்கள். நதிகளில் வந்த மீன்களையும் அவர்கள் தேவைக்கு அதிகமாக எடுத்து விட்டார்கள். கடைசியாக எல்லாம் தொலைந்து போனது. தேவைக்கு அதிகமாக இருக்கின்ற பொழுது எல்லாமே தொலைந்து விடும், எல்லாமே அழிந்துவிடும். ஸோ இன்றைய நம்ம அதை செய்கிறோமா? எஸ், தவறாமல் செய்கிறோம். தேவைக்கு அதிகமாக சுரண்டி கொண்டு இருக்கிறோம். நம்ம ஃப்ரிட்ஜை பார்த்தாலே போதும், நமது பேண்ட்ரி, வீட்டில் எவ்வளோ ஃபுட் ஐட்டம்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் அதை பார்த்தாலே போதும். ஸ்டோர் பண்ணி வைக்கணும், கட்டாயம் தேவை தான். இப்போ இந்தியாவில் பஃபர் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. பஃபர் ஸ்டாக்குன்னா நம்ம இந்தியாவில் பெரிய கொடிய பஞ்சம் வந்துச்சுன்னா நம்ம சாகாமல் இருக்கிறதுக்கு ஃபுட்டு, வாட்டரு, ஆயிலு எல்லாமே. ஸோ அவங்க சேமிப்பு கிடங்கில் வைத்திருக்கிறார்கள், பஃபர் ஸ்டாக். ஸோ நமக்கு 2 வருஷம் தேவையான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே போனால் கூட 2 வருஷம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கலாம். சீனாக்காரன் 15 வருஷத்துக்கு பஃபர் ஸ்டாக் வச்சுருக்கான். அமெரிக்காக்காரன் 40 வருஷத்துக்கு வச்சுருக்கான். மற்ற நாடுகள்லாம் நிறைய வருடங்களுக்கு பஃபர் ஸ்டாக் சேர்த்து வச்சுருக்காங்க.